VIP voice in police, இது போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவுக்கான குரல்.
அனைவருக்கும் வாய்ஸ் இன் போலீஸ் உங்கள் விஐபியின் வணக்கங்கள். அப்புறம் இந்த பதிவில் ஒரு இன்ஸ்பெக்டர், தருமபுரியில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு இன்ஸ்பெக்டர் கடந்த 3/4/2025 அரெஸ்ட் ஆகி ரிமாண்ட் ஆகியிருக்கிறாரு. அது குறித்து என்னன்றதை பார்ப்போம். அப்புறம் இந்த TNUSRB aspirants இருக்கீங்கல்ல, அவங்க இந்த பதிவில் ஒன்றும் கேட்க வேணாம்ப்பா. நான் உங்களுக்கான பதிவு ஏதாச்சும் போடுறேன்னா அதில் கேளுங்க. தவிர நான் TNUSRB மட்டுமே போடக்கூடிய ஆள் கிடையாது. இப்போ எக்ஸ்க்ளூசிவ்லி ஃபார் TNUSRB இந்த கோச்சிங் சென்டரு இது மாதிரி வச்சு நடத்துகிறாங்கல்ல, அவங்க ஒன்லி ஃபார் அது மட்டும்தான் போடுவாங்க. திரும்ப திரும்ப அது போடுவாங்க. என்னைய காட்டிலும் கூடுதலான தகவல் இருக்கும். நீங்கள் அவங்கள ஃபாலோ பண்ணிங்கன்னா கரெக்டாகவும் இருக்கலாம். நான் என்ன பதிவு போட்டாலும் சரி, டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி வீட்டில் பணம் பிடிச்சாங்க, ஏன்னா அதுக்கடுத்து என்ன சார் எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் என்ன சார் ஆச்சு, ஏஜ் என்ன சார் ஆச்சு, வயது என்ன சார் ஆச்சு அப்படின்னீங்கன்னா உண்மையிலேயே எனக்கு தெரியாது. எனக்கு கிடைக்கக்கூடியது அப்போ கேட்பா, அதுவும் இன்னும் யூகமாகவும் சொல்ல மாட்டேன். அப்புறம் அங்கேருந்து இந்த சில கோச்சிங் சென்டருக்கு அந்த TNUSRBயில் இருந்தே தகவல் சொல்கிறாங்கல்ல, அந்த முக்கியமான தகவல் அது மாதிரிலாம் எனக்கு ஆள் கிடையாது. சும்மா வேலை பார்த்த அனுபவத்தில் யாராச்சும் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா ஏதேனும் பேசினா அவங்களும் சொல்லக்கூடிய தகவலத்தை பகிர்ந்துக்கிடக்கூடியதை தான் பகிர்ந்துக்கிடுவாங்க. அதனால் நானாக கற்பனையில் அடிச்சு விடுறது, ஏதோ ஒன்று சொல்லுங்கள், இதை பற்றி சொல்லுங்கள் சார், அதை பற்றி சொல்லுங்கள் சார் அப்படின்னா அதை அன்றாட என்ன பதிவு போட்டாலும் அதில் வந்து நாங்கள் கேட்போம் அப்படின்னா உங்கள்கிட்ட சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்காது. அதனால் இப்போ முன்கூட்டியே சொல்லிடுறேன், இந்த பதிவை பார்த்துட்டு நீங்கள் பின்னாடி வந்துக்கிட்டு கமெண்ட்டில் கேட்குறதை காட்டிலும் ஸ்கிப் பண்ணிடலாம். ஆனால் உங்களுக்கான பதிவு வந்தால் பாருங்கள். அதுவும் கூட தகவல் இருந்தால் தான் சொல்லுவேன். அதுதான் சொல்கிறேன்ல, exclusively for TNUSRB, exclusively for TNPSC தகவல் சொல்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க, நிறைய சேனல் இருக்குது. நம்மது வந்து எனக்கு ஏற்கனவே காவல்துறையில் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கள இன்னும் தயார்படுத்தணும், சட்ட அறிவை புகட்டணும், அவர்களை வந்து பொதுமக்களோடு நல்லுறவை ஏற்படுத்துவதற்கான முயற்சி எடுக்கணும். அதுதான் என்னுடைய பிரைம் மோட்டிவே. அதுதான் மெயினான சேனல். நீங்கள் உள்ளே வர்றீங்க இல்லை, நீங்கள் உள்ளே வர்ற ஆட்களும் இதனை தெரிந்து கொண்டால் நல்லது அப்படின்றதுக்காகத்தான் நீங்கள் பார்க்குறீங்கன்னு நினச்சேன் நான். நாங்கள் அதையே பார்க்க மாட்டோம். ஆனால் உள்ளே வந்து எப்படியோ என்னமோ ஆகிட்டு போகிறோம், அதையே பார்க்க மாட்டோம். எது போட்டாலும் இதை தான் கேட்போம். எது போட்டாலும் இங்கே வந்து என்ன செஞ்சிட போகிறீங்க? இந்த தான் இப்போ வந்து டிஎஸ்பி வெட்டரன்னு பேர் வாங்கினாலும் இந்த ஜெயிலுக்கு போயிட்டார். ஏன்னா மிகப்பெரிய அதை காட்டிலும் இன்ஸ்பெக்டரு பெரிய பெரிய ஆளுன்னு பேர் வாங்கினவர் ஜெயிலுக்கு போயிடுறாரு. ஏகப்பட்ட போலீஸ் அதிகாரிகள் சட்டம் தெரியாததுனால, how to behave with public தெரியாததுனால ஜெயிலுக்கு போயிடுறாங்கப்பா. அதெல்லாம் தயார்படுத்தணும் அப்படின்னு அந்த ஆர்வத்தில் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான். அதெல்லாம் நாங்கள் எதையுமே பார்க்க மாட்டோம். குதிரைக்கு கடிவாளம் கட்டினது மாதிரி அது என்னாச்சு, ஏஜ் ரிலாக்ஸேஷன் என்னாச்சு, எங்களுக்கு படிப்புக்கானது இது இப்போ வந்து எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் என்னாச்சு, இதே தான் கேட்போம்னா இந்த பதிவில் உங்களுக்கானது கிடையாது. அதுலேயும் கூட இதில் இந்த TNUSRBன்னு சொல்லி அந்த மேலே ஹெட்டிங் போட்டுருக்கிறது என்னன்னா, உங்களுக்கான தகவல் இதில் இல்லைன்னு சொல்கிறதுக்கு தான் அதே போட்டது. அதனால் இந்த லெவலோட நீங்கள் பார்த்துட்டு அதுக்கடுத்து போலீஸ் சம்மந்தமாக என்னமோ சொல்கிறாரு, இதுக்கு நமக்கு சம்மந்தம் இல்லைன்னு விலகினாலும் விலகிக்கலாம். ஓகேப்பா. அப்புறம் இதில் ஒரு இன்ஸ்பெக்டர்ப்பா, அவர் வந்து நெப்போலியன், 2008 டைரக்ட் எஸ்ஐ பேட்ச்சு, ARSI கன்வென்ஷனில் அப்புறம் எல்லண்டா வந்தவர். இவர் வந்து தற்சமயம் வந்து தருமபுரி மாவட்டம் IUCAW, அதாவது அந்த கிரைம் ஏகென்ஸ்ட் உமன் வாங்க, பெண்களுக்கு எதிரான குற்ற புலனாய்வு துறை அது. ஆனால் அதில் இப்போ வந்து தருமபுரியில் இருக்கிறார். அவர் வந்து கடந்த 3/4/2025 தஞ்சாவூர் DCB கேஸில் அவர் அரெஸ்ட் ஆகி தற்போது புதுக்கோட்டை மாவட்ட சிறைச்சாலையில் ரிமாண்டில் இருக்கிறார். அது என்னன்றதை ஒரு பிரீஃப் பார்ப்போம். அதாவது தஞ்சாவூர் கும்பகோணத்தை சேர்ந்தவர் ரவிச்சந்திரன் ஆடிட்ரு, வயது 68. அவருக்கு சொந்தமான ஒரு இடம் ஒரு 80 சென்ட்டு அந்த தஞ்சாவூரில் குலசேகரன் நல்லூர் அப்படின்ற ஒரு இடத்துல இருக்கான். அந்த இடம் வந்து ஏதோ அந்த நீர்வளத்துறையில் அப்போ தடுப்பணை கட்டுறதுக்காக எடுத்திருக்காங்க போல். அதுக்கான அரசு இழப்பீடு அது ஒரு 54 லட்சமாக நம்ம கொடுத்துருக்காங்க. இந்த நீர்வளத்துறை இடம் எடுத்திருக்காங்க பார்த்தீங்களா, அதற்கு முன்பாகவே இவர் அதில் ஒரு 30 தேக்கு மரம் வச்சுருந்துருக்கிறார். அப்புறம் இந்த இது எடுத்ததுக்கு பிறகு இவருக்கு இந்த ஆடிட்டர் ரவிச்சந்திரனுக்கு இந்த இன்ஸ்பெக்டரே எப்படியோ தெரியும் போல். ஆனால் அந்த வகையில் இவர்கிட்ட கேட்டிருக்கிறாரு, சார் அவங்க நிலத்தை எடுத்துக்கிட்டாங்க, அதுக்கான பணம்லாம் கொடுத்துட்டாங்க, இந்த இப்போ மரம் என்ன செய்யலாம்னா மரத்தை வெட்டிருங்கன்றார். இவர் எல்லாம் தெரிஞ்சவர். ஆனால் அது எல்லாம் தெரிஞ்சவர்னா இவர் ஐடியாவே வேறையாக இருக்குது. அந்த மரத்தை வெட்ட சொல்லிட்டு எல்லாத்தையும் வச்சுருக்கும் பொழுது அப்புறம் இவரே வந்து ஃபாரஸ்ட்டுக்கு டிபார்ட்மெண்ட்டுக்கு சொல்லி அவனை போய் தூக்க வச்சு அதன் மூலமாக ஃபாரஸ்ட் மூலமாக கும்பகோணம் பந்தநல்லூர் காவல் நிலையத்தில் ஒரு எஃப்ஐஆர் ஆகுது. அந்த டயத்தில் எஃப்ஐஆர்லேருந்து இவரை வந்து உன்னை மீட்டெடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு 1 கோடி ரூபா பணம் 3 தவணையாக வாங்கியிருக்கிறார். அதில் ஒரு கதையும் நடக்கலைன்னா அது பாட்டுக்கு அது ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் கொடுத்தது, எஃப்ஐஆர் ஓடிக்கிட்டு இருக்கும்ல, அதில் ஒன்றும் நடக்கலை. அப்புறம் திரும்ப கேட்குறாரு, எப்போ கேஸ் ரொம்ப சிக்கலாக இருக்குது, பெரிய கேஸு, இன்னொரு 1 கோடி கொடு அப்படின்றாரு. அப்போ தான் அந்த ஆள் கொஞ்சம் யோசிக்கிறாரு. மறுபடியும் அங்கே இருக்கக்கூடிய தஞ்சாவூர் எஸ்பி திரு ராஜாராம் அவங்கள போய் பார்க்குறாரு. அவருடைய உத்தரவின் பேரில் தஞ்சாவூர் டிசிபியில் வழக்கு தாக்கல் பண்ணுறாங்க. டிசிபி கிரை நம்பர் 6/2005 அண்டர் செக்ஷன் 316 இன் பிராக்கெட் 2, 316 இன் பிராக்கெட் 4, 318 இன் பிராக்கெட் 4, 319 இன் பிராக்கெட் 2, 351 இன் பிராக்கெட் 2 ஆஃப் BNS act படி வழக்கு தாக்கல் பண்ணுறாங்க. இது எல்லாமே வந்து அந்த நம்பிக்கை மோசடி, கிரிமினல் பிரீச் ஆஃப் ட்ரஸ்ட்டு, அப்புறம் அந்த போலியான ஆவணம் தயாரிக்கிறது, ஃபேப்ரிகேட்டிங் ஃபால்ஸ் டாக்குமெண்ட்டு, சீட்டிங் ஏமாற்றுதல், ஆள் மாறாட்டம், பெர்சனைசேஷனு, கிரிமினல் இன்டிமிடேஷன், இது மாதிரி தான் 5லிருந்து 7 ஆண்டுகள் வரை தண்டிக்கக்கூடிய குற்றம் இது போட்டு இருந்தாலும் எங்கே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. அந்த இதில் தருமபுரி அதே கிரைம் ஏஜென்சி உமன் அந்த யூனிட்டில் வேலை பார்க்குறாரு. போய் 3ஆம் தேதி தூக்கிட்டு வந்துட்டாங்க. தூக்கிட்டு வந்து இப்போ வந்து ரிமாண்ட் பண்ணி உள்ளே வச்சிட்டாங்கன்னு வைங்க. இவருடைய பின்னணி குறித்து விசாரிக்கிறோம்னா, இந்த ஆள் வந்து ஏற்கனவே கரூர் மாவட்டத்தில் வேலை பார்த்துருக்கிறாரு. ஆனால் கரூர் மாவட்டம் எல்லண்டோரில் இருந்திருக்கிறாரு. அப்போ அந்த கரூர் மாவட்டத்தில் செல்வாக்கான அமைச்சர் அந்த இடி ரைடு அது இது வந்துச்சு பார்த்தீங்களா, அந்த நேரமே இவர் அங்கிட்டு இங்கிட்டு ஏதோ சப்போர்ட் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி வந்தோன்னா கன்னியாகுமரிக்கு தூக்கிட்டு இருக்காங்க. கன்னியாகுமரி தக்கலை, கன்னியாகுமரி இந்த இதுகளெல்லாம் வேலை வந்துருக்கிறாரு. இங்கே வந்து அந்த இவருடைய பயங்கரமான அடாவடியான வேலை, அதாவது அந்த வெட்டி பந்தா காம்பாங்க சில பேர். அந்த போலீஸில் போலீஸ் வேலைக்கு உரிய சரக்கு இருக்காது, மண்டையில் ஒன்றும் சரக்கு இருக்காது. ஆனால் வெட்டியாக ஜூ காமிச்சிக்கிட்டே இருப்பாங்க. பயங்கர பந்தவான ஆளாக இருக்கிற மாதிரி எது ஒன்றுனாலும் போட்டாவுக்கு போய் போஸ்ட் கொடுப்பாங்க. இந்த போட்டாவுக்கு போஸ்ட் கொடுக்குறது, பேட்டி கொடுக்குறது, அது இதுன்னு சொல்லி காமிச்சிக்கிட்டே இருக்கிறவன் நீங்கள் கட்டாயம் பாருங்கள், பின்னாடி ரிட்டையர்ட் ஆகிறதுல சிக்கல் வரும். இல்லைன்னா வந்து இது மாதிரி ஜெயிலுக்கு போயிடுவாங்க. தான் உண்டு தான் வேலை உண்டு அமைதியாக நீ எந்த பேட்டி கொடுக்குறது, போட்டாவுக்கு வர்றது, இப்போ பேர் வெளியில் வராமல் வேலை பார்க்குறான் பாருங்கள். அவன் பாட்டுக்கு அமைதியாக வேலை பார்ப்பேன். உடல் நலமும் நல்லாயிருக்கும், மனநலம் நல்லாயிருக்கும், ஒரு பிரச்சனையும் இருக்காது, குடும்பத்தில் நல்லாயிருக்கும், எந்த குழப்பமும் இருக்காது. அதை விட்டுவிட்டு வெட்டி பந்தா காமிக்கிறது, வெளியே போகிறது, அவனை தூக்கி போட்டு அடிக்கிறது, இது அது பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் பார்த்தோம்னா அப்படியே அந்த எல்லா பத்திரிகையும் அப்படி பயங்கரமாக குளோரிஃபை பண்ணி எழுதுவாங்க. லாஸ்ட் இயர் 2024 மே மாதம், மே 30, 31, ஜூன் 1, 3 நாள் வந்து பிரதமர் விசிட்டு அங்கே கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருந்துச்சு. அது ஒரு 3 நாள் தியானம் கூட பண்ணார் பாருங்க அந்த நேரம். அப்போ இந்த ஆள் வந்து கன்னியாகுமரியில் இன்ஸ்பெக்டர் இருந்திருக்காப்புல. ஒரு 3000 போலீஸ் வரைக்கும் அங்கே பந்தோபஸ்து. எல்லா பேருக்கும் நான் தான் சோறு போடுறேன்னு சொல்லி அங்கே இருக்கிற கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய லாட்ஜுக்காரன் அவன் இவன் எல்லா பேட்டையும் லேக்ஸ் கணக்கு. அப்போ அந்த மாவட்டத்தில் இருந்த எஸ்பி யாருன்னு பாருங்கள். எஸ்பி யாருன்னு எனக்கு தெரியும். ஆனால் எஸ்பி யாருன்னு விசாரித்தா அந்த எஸ்பியும் இதற்கு உடந்தையா என்னன்றது தெரியும். ஏன்னா இவ்வளவு பணம் இவ்வளவு இது உழைச்சி பூராத்துக்கும் அந்த கறி சாப்பாடு, சிக்கன் பிரியாணி அது இது காசு தான். யார் பந்தோபஸ்துக்கு வந்திருக்கிறவங்ககிட்ட ஒரு நாமினல் ரேட்டை வாங்கிக்கிட்டு இது எல்லாருக்கும் நான் இலவசமாக போடுறேன்ற மாதிரி ஷோ பண்ணி அவங்ககிட்டையும் பணத்தை வாங்கிட்டு அந்த வேலையை பண்ணியிருக்கிறாரு. ஆனால் அதனால் அந்த எஸ்பிக்கு இது தெரிஞ்சுதான் நடந்துச்சா, தெரியாமல் நடந்துச்சுன்னு சொல்லி சொன்னால், தெரியாமல் நடந்துச்சுன்னு சொன்னாலும் எஸ்பி மேலே தப்புத்தேன், தெரிஞ்சு நடந்துச்சுன்னு சொன்னாலும் எஸ்பி மேலே தப்புத்தேன். இது அப்படியான விஷயம் இது. அதே மாதிரி அதுக்கடுத்து தக்கலையில் இருந்தார். ஆனால் இந்த நெப்போலியன் தக்கலையில் இருந்தப்ப அவர் வந்து ஒரு டிஜி ஒரு விசிட்டாக ஏதோ வர்றாரு, அப்போதைய டிஜிபி அவர் திரு சைலேந்திர பாபு. ஆனால் அந்த ஸ்டேஷனே வந்து ஜெகஜோதியாக மாற்றிட்டாப்புலங்க. என்ன ஏதுன்னே தெரியாத அளவுக்கு அந்த ஸ்டேஷனே வந்து ஒரு எல்லாம் பெயிண்ட்டு கீண்டு அடித்து அந்த தக்கலை ஸ்டேஷனுக்குள்ளே போங்க, ஒரு பார்க் ஒரு பூங்காவே செட் பண்ணியிருப்பார். அதுக்கு அந்த லைனில் ஓடும்ல நிறையா மைன்ஸு லாரி அது இதெல்லாம் போகும். ஆனால் அந்த லைன் தெரியும். அதுலேயே வந்து ஏகப்பட்ட காசை வாங்கி அது பார்க் செட் பண்ணுறேன் அது இதுன்னு அப்படித்தான் இது பண்ணுவாங்க. யார் இந்த மாதிரியான ஆட்கள் இருக்கானே, ஏதோ உன்னை எடுத்து செய்கிறேன் பேர் வழி அப்படின்னு சொல்லி போய் அதில் கலெக்ஷன் போடுறது, சிட்டே போடுறது, அதில் ஒரு ரொம்ப மினிமமாக ஒரு 20% செஞ்சுட்டு அப்புறம் 80% அப்படியே எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அது மாதிரியான வேலை தான். அந்த அவர் இது என்னையா இப்படி ஒரு அற்புதமாக ஸ்டேஷனை வச்சுருக்க அப்படின்னு சொல்லி தான் பாராட்டி வியந்துட்டு போனாரே தவிர, அந்த டிஜி இதுக்கு முதல்ல எப்படி காசு வருது உனக்கு, எவன் காசு கொடுத்தது, கவர்மெண்ட் எதுவும் சேங்ஷன் பண்ணுச்சா, பிஏ எவ்வளவு, பெர்மனெண்ட் அட்வான்ஸ் எவ்வளோ உனக்கு, அதிலிருந்து எடுத்து செலவழிச்சிங்களா, அதுக்கு இது வராது, வேறு என்ன கண்டிஜென்சி உங்களுக்கு வந்துச்சு அப்படிலாம் கேட்கணும். ஜெகஜோதியா ஸ்டேஷனே தெரியாத அளவுக்கு அப்படியே உனக்கு இப்போ புத்தம் புது பொலிவா ஒரு அரண்மனை மாதிரி ஜோடிச்சு வச்சுருந்தா ஏதுன்னு கேட்கணுமா இல்லையா? பணம் ஏது எப்படி வந்துச்சுன்னு உங்களுக்கு யார் பாப்பா? வாத்தியார் வேலை பார்க்குறவனும் பேங்கில் வேலை பார்க்குறவனும் இதுக்கு வந்து கோயில் மாதிரி உண்டியல் போட்டு போவாங்களா போலீஸுக்கு? அப்போ யார் கொடுப்பா? யாரோ கஞ்சா செல்லர் கொடுப்பேன், பார் வச்சு நடத்துகிறவன் கொடுப்பேன், லாட்ரி சீட்டு ஓட்டுறவன் கொடுப்பேன், இல்லைன்னா கிளப் ஓட்டுறவன் கொடுப்பேன், இல்லைன்னா அன்ஆத்தரைஸ்டு ஸ்பா வச்சுருக்கிறவன், இந்த மாதிரி ஆட்கள் தான் கொடுக்க முடியும். அப்போ அது என்ன நடக்குதுன்னு கண்டுபிடிக்கணும்ல. இவர் அது தமிழ்நாட்டிலே மிகச்சிறந்த இன்ஸ்பெக்டர்னு எழுதி வச்சுட்டு போயிட்டாப்புல. ஆனால் அதுதான் இப்போ ஜெயிலில் இருக்காப்புல. அதனால் இது எதுக்கு சொல்கிறேன்னா, இது மாதிரியான ஆட்கள் என்ன லைன்லேயும் அடங்க மாட்டாங்க. நீங்கள் வந்து இப்போ உள்ளே போயிருக்கிறாரு, கேஸ் போட்டு அப்புறம் மறுபடியும் அதை இதை போட்டு, ஆனால் திரும்ப கொண்டு வந்துட்டீங்கன்னு வைங்க, சரியாயிருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? அடங்க மாட்டாங்க. காசு மணி அலிகேஷனில் மாற்றுவேன், லேடிஸ் அலிகேஷனில் மாற்றுவேன். ஆனால் நீங்கள் என்னவா எப்படி மாட்டினா நீ மாட்டாமல் என்ன செய்கிறது, இதைத்தான் யோசிப்பானே தவிர மறுபடியும் ச்சே நம்மளை கடவுள் தண்டிச்சிட்டாரியா, இனிமேலாச்சும் ஒழுக்கமாக உத்தமமாக இருக்கணும் அப்படிலாம் நினைக்க மாட்டாங்க. அதனால தான் இப்பயும் சொல்லிக்கிறேன். இந்த இதிலே கூட பாருங்களேன், அந்த ஆடிட்டர் ரவிச்சந்திரன் இந்த ஆள் 1 கோடி ரூபா முதல்ல வாங்கியிருக்காங்கல்ல, அதோட விட்டுருந்தா கூட அந்த ஆள் போய் திருப்பி சொல்லியிருந்திருக்க மாட்டார், ஏதோ நம்ம நேரம் கேஸை போட்டு விட்டாங்க அப்படின்ட்டு. மறுபடியும் 1 கோடி ரூபாய்க்கு ஆட்டை போடுறான். ஆனால் அப்போ தான் பார்க்குறாப்புல, என்னடா இது, அதில் முதல்ல கொடுத்ததுக்கே ஒன்றுமே செய்யலை, இப்போ என்னடா செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி இப்படி தான் வந்து அந்த சிக்கன ஆளை வச்சு அமுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய ஒரு எம்ஓவில் இருப்பாங்க. நல்ல வேளை எப்பயாச்சும் ஒரு கவனத்துக்கு வந்தாப்புல, எனக்கு தஞ்சாவூர் மாவட்ட கலெக்டர் எனக்கு ரொம்ப உறவினர் அப்படின்ட்டு இருக்காரு, எந்த அடிப்படையில் சொன்னேன் அந்த மாதிரி அதெல்லாம் விசாரிங்க, இவனை கஸ்டடி எடுத்து விசாரிங்க. அப்புறம் பார்த்தோம்னா அந்த தக்கலை போலீஸ் ஸ்டேஷனுக்கு பக்கத்திலேயே இவனுக்கு வந்து ஒரு பெட்ரோல் பல்க்கு பக்கத்துலேன்னாங்க. ஆனால் பெட்ரோல் பல்க்கு பக்கத்தில் நாகர்கோவில் டு திருவனந்தபுரம் ரோட்டு மேலே இவனுக்கான பர்டிகுலர் ஒரு இடம் வாங்கியிருக்காப்புலையா, யாரோ வேற ஆள் பேரில். அதான் யாரோ அங்கே கன்னியாகுமரியில் நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு உறவினர் குடும்பமாக என்னமோன்னு சொல்லி சொல்லி போட்டிருந்தாங்க நிறையா பேர். நம்மளுடைய சேனல் இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்கப்பா. அடுத்தடுத்த பதிவுகளில் பார்ப்போம். இந்த TNUSRB கேண்டிடேட்டுக்கு சொல்கிறது தான், உங்களுக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக சொல்லையில் பார்த்துக்குங்க. அடுத்தடுத்த பதிவுகளில் பார்ப்போம். வணக்கம்.